இப்போ கேரட் அல்வா பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இப்போ நெய் உருகிருச்சுங்க. இப்போ நான் 1 கப் கேரட் அல்வா துருவி எடுத்திருக்கேங்க. இதெல்லாம் வீட்டில் நம்ம எதனா ஒரு பாத்திரம்ல இந்த மாதிரி ஒரு பவுல் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. துருவின கேரட்டாக்கு. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இதில் நான் இப்போ 1 கப் பால் எடுத்திருக்கேன். தண்ணி கலக்காத பாலை எடுத்துக்கோங்க. இப்போ சைடில் எடுத்து விட்டுக்குங்க. கேரட்டை நம்ம வதக்கும் போதே நல்லா சொணங்க வதக்கிடுங்க. கேரட் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ வதக்கணுமோ வதக்கி எடுத்துருங்க, கருகிராமல் மட்டும். இப்போ ஊற்றின பால் வத்திருச்சு. இதில் 2 ஏலக்காய் நான் தட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற்றின பால் எல்லாம் வத்திருச்சுங்க. நல்லா வதக்கிருச்சு. கேரட்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதிலே நம்ம சீனி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ 1 ஸ்பூனுக்கு நம்ம நெய் சேர்த்து கலத்துக்கிடலாம். மொத்தமே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தாங்க நமக்கு நெய் யூஸ் ஆகும் இதுக்கு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான கேரட் அல்வா ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.